தமிழ்நாடு அரசு கொண்டு வர எல்லா திட்டங்களையும் பார்த்தீங்கன்னா ஸ்டாலினுடைய பேரை முன்னிறுத்தி தான் எல்லா திட்டங்களும் கொண்டு வராங்க. இதற்கு வந்து உயர்நீதிமன்றம் தடை வச்சிருந்தாங்க.
இது வந்து ரொம்பவே வரவேற்கத்தகுந்த ஒரு தீர்ப்புன்னு தான் நான் பார்க்குறேன்.
விஷயம்
முதல்வர் படம் மட்டும் இல்லை, முன்னாள் முதல்வர்களுடைய படத்தையும் உபயோகப்படுத்தக்கூடாது. நீங்கள் ஐடியாலஜிக்கல் லீடர்னு சொன்னீங்கன்னா அங்கே வந்து அண்ணாவினுடைய ஃபோட்டோவோ இல்லை வந்து பெரியாரினுடைய ஃபோட்டோவோ யாருனுடைய ஃபோட்டோவுமே அது பயன்படுத்தக்கூடாது. இது யாரும் அவங்க வீட்டில இருந்து யாராவது காசு கொண்டு வராங்களா? 5 நயா பைசா எந்த கட்சி வேணா நான் கேட்குறேன்.
இல்லை, மக்களுடைய பணம் தான்.
முதல்வரின் முகவரின்னு ஒரு திட்டம் வந்துச்சு, மக்களுடைய பிரச்சனை என்னங்கிறத கேட்டு தீர்க்கிறதுக்கு தான். இப்போ உங்களுடன் ஸ்டாலின்னா இவ்வளவு நாள் நீங்க யார் கூட இருந்தீங்க? அப்போ நீங்க தூங்கிட்டு இருந்தீங்களா? அப்போ மக்களோடு முதல்வர் அப்படின்னு வந்துச்சு. இப்ப உங்களுடன் ஸ்டாலின்ங்கிறது ஒரே திட்டம், மக்களுடைய குறைகளை கேட்டு நீக்கிறதுக்கு ஒன்னாவது வருஷம் ஒரு ஸ்டிக்கரு, ரெண்டாவது வருஷம் ஒரு ஸ்டிக்கரு, மூணாவது வருஷம் ஒரு ஸ்டிக்கரு, நாலாவது வருஷம் ஒரு ஸ்டிக்கரு, அஞ்சாவது வருஷம் இன்னொரு ஸ்டிக்கர் அடிப்பாங்க.
இன்னொன்று சார், அந்த ஆமாம்,
திமுக 497 வாக்குறுதியை வந்து நிறைவேற்றிட்டான், இன்னும் 8 8 தான் வாக்குறுதி பெண்டிங்கா இருக்குன்றாங்க. வெக்கம் ஒரு கூச்ச நாச்சமே இல்லாம 98% நாங்க நிறைவேற்றிட்டோம்னா கோபம் வருமா வராதா?
இப்போ தேமுதிகவும் ஓ பன்னீர்செல்வம் கட்சியை சேர்ந்த ரெண்டு பேருமே வந்து திமுகவோட கூட்டணி போக நிறைய வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க.
திமுக கூட அவர் போறாருன்னா அவருக்கு வந்து இது வந்து பொலிட்டிக்கல் சூசைடுன்னே சொல்லலாம்.
பாமகல உட்கட்சி பிரச்சனை போயிட்டு இருக்கு, இன்னமும் அவங்க பிரச்சனை முடியல.
அப்பா பையன் சண்டை வந்து உலகத்திலேயே யாரும் ஏற்றுக்க முடியாத சண்டை, தேவையில்லாத சண்டை. வடிவேல் சொல்லுவார் பாரு, நீ புடுங்குற ஆணி பூரா எதுவுமே தேவையில்லை, எல்லா ஆணியும் புடுங்க அப்படின்னு பாருங்க. திருமா அவர்கள் தான் எங்க பார்த்தாலும் வந்து அரசியல் விழிப்புணர்வு ஏற்படுத்துறது தான் என்னுடைய கடமைங்கிறாரு. இதுதான் அரசியல் விழிப்புணர்வு ஏற்படுத்துறதா? இன்னைக்கு விஜய் இருக்காங்க, விஜய் கூட போகலாம்,
இல்லை, விஜய் கூட திருமாவளவன் போக வாய்ப்பு இருக்கா சார்?
ஏன் வாய்ப்பு இல்லை? விஜய் கூட எல்லாம் போவாரான்னு கேட்குறீங்களே, விஜய் கூட ஏன் போக மாட்டாருன்னு சொல்லு.
91 இல்லை.
அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் யாரு வேணா எங்க வேணா எப்ப வேணா போய் கூட்டணி சேருவாங்க. சந்தர்ப்பவாதிகள் தான். கொள்கை கூட்டணி வேற, அரசியல் கூட்டணி வேற. இதுல சீமான் ஒரு ஆள் தான்.
உலகெங்கும் வாழக்கூடிய தமிழ் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நேர்காணல் நம்மோடு இணைந்திருப்பவர் அரசியல் விமர்சகர் திரு நந்தகுமார் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் விக்ரம், அட்டாசமாக இருக்கேன்.
எப்படி சார் இருக்கீங்க?
நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேங்க சார். சார், இப்போ பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு அரசு கொண்டு வர எல்லா திட்டங்களையும் பார்த்தீங்கன்னா மக்களுடன் ஸ்டாலின், உங்களுடன் ஸ்டாலின், மக்கள் நலம் காக்கும் ஸ்டாலின் அப்படிங்கிற மாதிரி ஸ்டாலினுடைய பேரை முன்னிறுத்தி தான் எல்லா திட்டங்களும் கொண்டு வராங்க. இதை எதிர்த்து அதிமுகவும் ஒரு வழக்கு தொடுத்தாங்க. இதற்கு வந்து உயர்நீதிமன்றம் தடை வச்சிருந்தாங்க. இப்போதைக்கு வந்து ஸ்டாலினுடைய பெயர் வந்து பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு. இதற்காக தமிழ்நாடு அரசு உச்சநீதிமன்றம் போய் நாங்கள் வந்து இந்த தடையை நீக்குங்க அப்படின்ற மாதிரிலாம் கேட்டிருந்தாங்க. நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க இந்த இதெல்லாம்?
அவங்க முதல்வருடைய பெயர் மட்டும் இல்லை, படமும் பயன்படுத்தக்கூடாதுன்னு போட்டிருந்தாங்க.
ம் ஆமாம் ஆமாம்.
அதாவது எந்த ஒரு அரசாங்கத்தினுடைய திட்டம் வரும்போதும் அது வந்து மக்கள் நல திட்டம் வந்து பொலிட்டிக்கலி நியூட்ரலாக இருக்கணும், அரசியல் சார்ந்து இருக்கக்கூடாது, அரசாங்கம் சார்ந்து இருக்கணும்.
ம் ம் ஓகே ஓகே.
அப்போ நீங்கள் உங்களுடைய கட்சியினுடைய கொடியோ முதல்வருடைய ஃபோட்டோவோ முதல்வருடைய பெயரோ எதுவுமே அதில் இடம்பெறக்கூடாது அப்படிங்கிறது.
ம்
இது வந்து உயர்நீதிமன்றம் கொடுத்த தீர்ப்பு. இந்த உயர்நீதிமன்றம் வந்து ஏன் இந்த தீர்ப்பை கொடுக்குறாங்கனாவே ஏற்கனவே சுப்ரீம் கோர்ட்டில் இதை பற்றின ஒரு வழக்கில் இந்த மாதிரி கைட்லைன்ஸ் கொடுத்துருக்காங்க அவங்க.
ம் ம்
அதனுடைய அடிப்படையில் தான் இவங்க கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லை, முதல்வர் படம் மட்டும் இல்லை, முன்னாள் முதல்வர்களுடைய படத்தையும் உபயோகப்படுத்தக்கூடாது. நீங்கள் ஐடியாலஜிக்கல் லீடர்னு சொன்னீங்கன்னா அங்கே வந்து அண்ணாவினுடைய ஃபோட்டோவோ இல்லை வந்து பெரியாரினுடைய ஃபோட்டோவோ யாருனுடைய ஃபோட்டோவுமே அது பயன்படுத்தக்கூடாது அங்கே. ஸோ எந்த விதமான கொடியும் நீங்கள் பயன்படுத்தக்கூடாது, கட்சி கொடியோ கட்சியினுடைய சிம்பிளையோ. இது வந்து ரொம்பவே வரவேற்கத்தகுந்த ஒரு தீர்ப்புன்னு தான் நான் பார்க்குறேன்.
விஷயம். ஆமாம்.
என்ன காரணம்னா, இன்றைக்கி ஒவ்வொரு அரசாங்கமும் வரும்போது அது அவங்களுடைய பெயரையோ இல்லை அவங்க அப்பா பெயரையோ இல்லை வந்து அவங்களுடைய அம்மா பெயரையோ இந்த மாதிரி வச்சு, இது யாரும் அவங்க வீட்டிலேருந்து யாராவது காசு கொண்டு வராங்களா?
ம் ம்
5 நயா பைசா எந்த கட்சி வேணால் நான் கேட்குறேன், அதிமுக ஆண்டாலும் சரி திமுக ஆண்டாலும் சரி, யாராவது ஒரு நயா பைசா அவங்க வீட்டிலேருந்து கொண்டாந்து இந்த அரசாங்க திட்டத்துக்கு சல்லி காசு போடுறாங்களா?
இல்லை, மக்களுடைய பணம் தான். இல்லை.
அப்போ நீங்கள் பயன்படுத்துகிற காசு போகாமல் அரசாங்கத்தினுடைய காசு, அது மக்கள் செலுத்தக்கூடிய வரியினுடைய காசு. அதில் அதிமுக காரனும் இருப்பான், திமுக காரனும் இருப்பான், பிஜேபியும் இருப்பான், மற்ற அத்தனை கட்சிக்காரனும் இருப்பான்.
ம்
அப்போ இந்த பணத்தை பூரா நீங்கள் எடுத்து ஒரு கட்சி ஆளுங்கட்சிக்கு நீங்கள் வந்து பண்ணுறது வந்து ரொம்பவும் முற்றிலும் வந்து கண்டிக்கக்கூடியதுங்கிறது தான் வந்து இந்த பொதுமக்களினுடைய நம்மள மாதிரி ஆட்களினுடைய எண்ணம். அதை இன்னைக்கு ஹைகோர்ட் வந்து அவங்க கொண்டு வந்திருக்கிறது ரொம்பவே வரவேற்க தகுந்தது. இதில் இவங்க உடனே வந்து பார்த்தீங்கன்னா அவங்க உங்களுடன் ஸ்டாலின், அதாவது இப்போ நம்ம என்ன பார்த்துருப்போம்னா ஒவ்வொருத்தர் கொண்டு வரத திட்டத்தையும் இன்னொருத்தங்க ஸ்டிக்கர் அடித்து தான் நம்ம பார்த்துருக்குறோம்.
ம் ம் ஆமாம்.
ஸ்டிக்கர் அடிக்கிறாங்க ஸ்டிக்கர் அடிக்கிறாங்கன்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. திமுக இப்போ என்ன ஒரு பெரிய இதுனா, அவங்களுடைய திட்டத்துக்கு அவங்களே மாற்றி மாற்றி ஸ்டிக்கர் அடிக்கிறாங்க.
விளம்பர அரசியலை முன்னெடுக்கிறாங்களா?
அதை தான் நான் சொல்ல வரேன்.
ம்
இப்போ உதாரணத்துக்கு அவங்க எதிர்கட்சியாக இருக்கும்போது உங்கள் தொகுதியில் நான் போனார் இல்லையா, அதில் வந்து என்ன கேட்டாங்க, மக்கள் உங்களுக்கு என்னென்னலாம் பிரச்சனைகள் இருக்குது அதை பூரா நாங்கள் வந்த உடனே 100 நாளில் தீர்ப்போம்னாங்க.
ஆமாம்.
ரைட்டு. அடுத்தது முதல்வரின் முகவரின்னு ஒரு திட்டம் வந்துச்சு.
ம்
அந்த முதல்வரின் முகவரி என்ன, மக்களுடைய பிரச்சனை என்னங்கிறத கேட்டு தீர்க்கிறதுக்கு தான். அடுத்தது மக்களோடு முதல்வர் அப்படின்னு வந்துச்சு, உங்களோடு முதல்வர்னு வந்துச்சு.
ஆமாம். ம்
அப்போ அந்த மக்களோடு முதல்வர்னுங்கும் போது அதுவும் என்ன, இந்த மாதிரி மக்களுடைய பிரச்சனையை கேட்டு தீர்க்கிறங்கிறான். இப்போ உங்களுடன் ஸ்டாலின்ங்கிறது இதுவும் மக்கள்.
இன்னொன்று சார், அந்த ஆமாம்.
அப்போது ஒரே திட்டம் மக்களுடைய குறைகளை கேட்டு நீக்கிறதுக்கு ஒன்றாவது வருஷம் ஒரு ஸ்டிக்கரு, ரெண்டாவது வருஷம் ஒரு ஸ்டிக்கரு, மூணாவது வருஷம் ஒரு ஸ்டிக்கரு, நாலாவது வருஷம் ஒரு ஸ்டிக்கரு, அஞ்சாவது வருஷம் இன்னொரு ஸ்டிக்கர் அடிப்பாங்க. அப்போ ஒரே செயல்பாடை 5 விதமாக ஸ்டிக்கர் அடித்து என்னமோ பெரிய அளவுக்கு இவங்க வந்து செயல்பாடுகள் படுத்துகிற மாதிரி இவங்க வந்து படத்தை காமிக்கிறாங்க.
ம்
இது ஒரு விளம்பரமாக இல்லைங்காம வேற எப்படி நம்ம சொல்கிறது?
நீங்கள் சொன்ன மாதிரி சார், உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்னு சொன்னதுக்கு பொதுமக்கள் என்ன பண்ணுறாங்கன்னா, ஸ்டாலின் எங்களோட இல்லைன்னு சொல்லி அவங்க ஒரு போஸ்ட் அடிச்சு விட்றாங்க.
இல்லை, இப்போ அது வந்து ஓகே, எதிர்கட்சியாக இருக்கிறாங்க பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்
இப்போ உங்களுடன் ஸ்டாலின்னா இவ்வளோ நாள் நீங்கள் யார் கூட இருந்தீங்க? இப்போ இன்னைக்கு வந்து தான் நீங்கள் வந்து மக்களோடு முதல்வர் உங்களுடன் ஸ்டாலின் நீங்கள் அடிக்கிறீங்களா?
இப்போ இவ்வளோ நாள் மக்களோட இல்லையான்னு கேள்வி. ம்
இத்தனை நாள் நீங்கள் எங்கே சார் போயிருந்தீங்கிற கேள்வி வருது இல்லை?
இல்லை 8 மாதத்துல எலெக்ஷன் வருது அப்படின்றனால இந்த மாதிரி முன்னெடுப்புலாம் எடுக்கிறாங்களா?
அதுக்கு தானே வேற என்ன இருக்குதுல்ல? நான் கேட்குறது, இன்றைக்கி நீங்கள் ஒரு திட்டத்தை கொண்டு வந்து 45 நாளில் நாங்கள் இதுக்கு வந்து நாங்கள் தீர்வு கண்டுருவோங்கன்னு சொல்கிறீங்க.
ம் ஆமாம்.
அத்தனை திராணியும் திறமையும் வல்லமையும் உங்ககிட்ட இருக்கும்போது 45 நாள்லேயே முடிக்கக்கூடிய வல்லமையும் ஆற்றலும் உங்ககிட்ட இருக்கும்போது 4.25 வருஷம் நீங்கள் என்ன செஞ்சுட்டு இருந்தீங்கிற கேள்வி வருதுல்ல? நீங்கள் தூங்கிட்டு இருந்தீங்களா அப்போ?
இல்லை இன்னும் அரை வருஷத்தில் நாங்கள் செஞ்சு முடிப்போம்னு சொல்கிறாங்க.
ரொம்ப சந்தோஷம், இப்போ நாச்சுக்கு செய்யட்டுங்கிறேன் நான்.
ம்
கேள்வி என்னன்னா, 45 நாள் முடிக்க வேண்டிய சூழ்நிலை செயல்பாடுகளை பூரா 4.25 வருஷம் உட்காந்துட்டு இருந்தது எதுக்காக? இப்போ என்னோட கேள்வி புரியுதா இல்லை உங்களுக்கு?
ம் ம் ம்
நீங்கள் எந்த குறைபாடுகளை சொன்னீங்கனாலும் உங்களுக்கு 45 நாளில் நாங்கள் வந்து தெளிவுபடுத்திடுவோம், நாங்கள் உங்களுக்கு வந்து நிவர்த்தி பண்ணிடுவோன்றாங்க. 4.25 வருஷம் அப்போ என்ன பண்ணீங்கன்னு இருக்குல்ல.
சார், தேர்தல் வாக்குறுதி கிட்டத்தட்ட 500க்கு மேற்பட்ட தேர்தல் வாக்குறுதி கொடுத்துருந்தாங்க. ஆனால் எதையுமே நிறைவேற்றலைன்னு சொல்லி மக்கள் மத்திய நிறைய வந்து எழுப்பிட்டு இருக்காங்க சார் கேள்வி.
என்ன இப்படி சொல்கிறீங்க? திமுக காரங்க பேசுகிறதெல்லாம் பார்த்துருக்கீங்களா?
ம்.
அவங்களுடைய எம்பிக்கள், அவங்களுடைய மினிஸ்டர்கள், அவங்களுடைய தலைமை கழக நிர்வாகிகள்லாம் என்ன சொல்கிறாங்க? 98.5% நிறைவேற்றிட்டன்றாங்க. அவங்க கொடுத்தது 505 வாக்குறுதி.
வாக்குறுதிகள் ஆமாம்.
98.5ஆல் அதை சதவீதத்தால் பெருக்குனீங்கன்னா 497 வாக்குறுதி அவங்க நிறைவேற்றிட்டன்றாங்க. அப்போ கொடுத்தது 505, அவங்க நிறைவேற்றுனது 497னா பாக்கி எவ்வளோ? வெறும் 8 வாக்குறுதி தான் இன்னும் பெண்டிங்கில் இருக்குது. திமுக 497 வாக்குறுதியை வந்து நிறைவேற்றிட்டான், இன்னும் 8 தான் வாக்குறுதி பெண்டிங்காக இருக்குன்றாங்க. இதை தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய கை குழந்தை, பச்சை குழந்தை ஒத்துக்குமா? இதை அறிவு சார்ந்த மக்கள் யாராவது ஒத்துக்க முடியுமா?
ம்.
எத்தனையை நம்ம எடுத்து படிக்கலாம்?
ஆமாம்.
இப்போ உதாரணத்துக்கு கரும்புக்கு நாங்கள் வந்தால் 4000 ரூபாய் குவிண்டாலுக்கு கொடுப்போம்னாங்க, கொடுத்துட்டாங்களா?
கொடுப்பேன் நாங்கள் கொடுக்கல. ஆமாம்.
பெட்ரோல் டீசல் விலையை வந்து 5 ரூபா 4 ரூபா குறைப்பண்ணாங்க, குறைச்சாங்களா?
3 ரூபா தான் குறைச்சாங்க. 3 ரூபா தான் குறைச்சாங்க.
அதுவும் டீசலில், பெட்ரோல் டீசலில் 5 ரூபா 4 ரூபா குறைப்பண்ணீங்க, குறைச்சிங்களா?
ம்.
இப்போ உதாரணத்துக்கு என்னென்னா, நாங்கள் இதை செஞ்சுட்டோம்ல, அது 3 ரூபா கொடுத்துட்டோம்ல அப்படின்னா, நீங்கள் உங்களுக்கு சம்பளம் வந்து 20,000 ரூபா, 2000 ரூபாய் கொடுத்துட்டு நாங்கள் 2000 ரூபா கொடுத்துட்டோம்ல அப்படின்னா இது எவ்வளோ ஒரு பச்சைத்தனமான வாதம் இல்லையா?
ம்.
அது சொன்னதை செய்யணும்ல.
ஆமாம். சொன்னதை முழுசாக செஞ்சு கொடுக்கணும். ம்.
20,000 ரூபா உங்களுக்கு சம்பளம் கொடுக்காம வெறும் 2000 ரூபா கொடுத்து 2000 ரூபா கொடுத்துட்டோம்ல அப்படின்னா இது எவ்வளோ பெரிய மோசமான வாதம். இது யாராவது ஏற்றுக்க முடியுமா?
ம். ம்.
சிலிண்டருக்கு 100 ரூபா குறைப்பண்ணீங்க, குறைச்சிங்களா? நாங்கள் ஆட்சி அதான் 100 ரூபா குறைப்போம், நாங்கள் மக்களுக்கு வந்து அந்த நிதிச்சுமையை குறைப்போம் அப்படின்னாங்க, குறைச்சிங்களா?
இந்த மானியம் 100 ரூபா வரும்னாங்க சிலிண்டருக்கு. ம். ஆமாம்.
ஈபியை 2 மாதத்துக்கு ஒரு தடவை இருக்குது, சொல்லனா துயரத்துக்கு மக்கள் ஆட்பட்டிருக்காங்க. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் ஈபி பில்லை மாதம் ஒரு தடவை பண்ணுவோம் நாங்கள், பண்ணாங்களா?
ம்.
ஈபி பில்லை 51% வந்து காஸ்ட்டை ஏற்றுனது தான் மிச்சம். தலைமையில் இன்றைக்கி எவ்வளோ நிதிச்சுமையை ஏற்றி வச்சுருக்கிறாங்க, கரண்ட் பில்லை ஏற்றி ஏற்றி. பெண்களுக்கு நாங்கள் வந்தால் 40% இடஒதுக்கீடு கொடுப்போம் நாங்கள், கொடுத்தாங்களா?
ம்.
இளைஞர்களுக்கு நாங்கள் ஆட்சிக்கு வந்தோம்னா வருஷத்துக்கு 10 லட்சம் வேலை வாய்ப்பு கொடுப்போம்.
கடனாக 10 லட்ச ரூபா கூட தருவேன்னு சொன்னாங்க.
2025-26 முடியறதுக்குள்ளார வருஷத்துக்கு 10 லட்சம்னா 50 லட்சம் வேலை வாய்ப்பு இளைஞர்களுக்கு எங்கள் ஆட்சியில் கொடுத்து முடிச்சிருப்போம்னு இப்படியே பச்சையாக அடிச்சிருக்காங்க வாக்குறுதியில். 50 லட்சம் பேருக்கு வாக்குறுதி கொடுத்துட்டோம், 4.25 வருஷம் முடிஞ்சு போச்சு, 42.5 லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுத்துட்டாங்களா?
ம். ம்.
அதே மாதிரி தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை தனியார் நிறுவனங்களில் கூட அந்த நிறுவனங்கள் எங்கெங்கே இருக்கோ அந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்களுக்கு தான் 75% வேலை வாய்ப்புல கொடுப்பன்னாங்க, கொடுத்தாங்களா?
உண்மைதான். ஆமாம். இன்றைக்கி கூட பீகாரை சேர்ந்த முதலமைச்சர் நிதிஷ்குமார் சொல்லியிருக்காரு, எங்கள் பீகாரில் சேர்ந்த மாநிலத்தை சேர்ந்தவங்க தான் முன்னுரிமை தரப்படும் அப்படின்றாங்க.
ஏன்னா நம்ம கலைஞர் இவர் ஸ்டாலின் அவர்கள் சொல்லலையா 75%ன்னு?
எங்கேயோ பீகாரில் இருக்கிறவர் சொன்னாருன்றீங்க, இவரும் சொல்லியிருக்காருல்ல, சொல்லியிருக்காரு, செய்யலைங்கிறதான இங்கே பிரச்சனை.
ம் ம். இல்லை, அங்கே செய்கிறாங்க, இங்கே சொல்லியிருக்காங்க, செய்யலாமா?
சொல்கிறதோட சரி. அடுத்தது, அவங்க ஆட்சிக்கு வரும்போது 3 லட்சம் அரசாங்க வேலை வாய்ப்பு காலியாக இருந்துச்சு, பணியிடங்கள்.
ஆமாம்,
நாங்கள் வந்தோம்னா இந்த 3 லட்சம் பேர்த்துக்கு அரசாங்க வேலை வாய்ப்பை கொடுப்போம் நாங்கள். கொடுத்தாங்களா?
கொடுக்கல.
அதே மாதிரி 10 வருஷத்துக்கு மேலே இருக்கக்கூடிய கான்ட்ராக்ட் எம்ப்ளாயீஸ்க்கு நாங்கள் வந்த உடனே வேலையை வந்து கன்ஃபார்ம் பண்ணுவோம் நாங்கள். ஆசிரியர் பெருமக்கள் நிரந்தர பணியாளர்களாக மாற்றுவோம் நாங்கள்.
நிரந்தரமாக பணி போடணும்.
மாற்றினாங்களா? இப்போ கூட ஆசிரியர்கள் போய் அந்த கான்ட்ராக்ட் டீச்சர்ஸ்லாம் போராடும்போது அடித்து தூக்கி போட்டு நீங்கள் உள்ளே கொண்டு போய் வச்சிங்க. அப்போது அதே மாதிரி இன்றைக்கி ஓல்டு பென்ஷன் ஸ்கீம் கொண்டு வருவேன்னு நீங்கள் கொண்டு வந்தீங்களா ஓல்டு பென்ஷன் ஸ்கீமு?
ம்.
அதே மாதிரி பென்ஷன்தாரர்களுக்கு வந்து 70 வயசு கடந்ததுக்கப்புறம் 10% அந்த பென்ஷனை உயர்த்தி தரப்படும் சொன்னீங்க, 10%.
1500 உயர்த்தி தருவோம். 1500லேருந்து அதிகமாக உயர்த்தி தருவோம்.
அடுத்தது நாங்கள் ஆட்சிக்கு வந்தோம்னா எல்லா பயிர்க்கடனையும் தள்ளி பண்ணிடுவோம், எல்லா நகை கடனையும் தள்ளி பண்ணிடுவோம் நாங்கள்.
ஆனால் அதில் கூட்டுறவு சொசைட்டியில் தள்ளுபடி பண்ணாங்க சார்.
பண்ணாங்களா? நான் அதை தான் சொல்கிறேன்.
ம்
நீங்கள் திருப்பி அதே உதாரணத்துக்கு வரேன். உங்களுக்கு சம்பளம் 20,000 ரூபா, 2000 ரூபாய் கொடுத்து 2000 ரூபாய் கொடுத்துட்டேன்ல, சம்பளமே எனக்கு கொடுக்கல சார்ன்றீங்க.
ம்.
2000 ரூபாய் கொடுத்துட்டோம்ல போதாதா அப்படின்னா, நீங்கள் கொடுக்குறேன்னு சொன்னது எவ்வளோ?
20,000 ரூபாய்.
2000 ரூபா கொடுத்துட்டேன் போதாதா அப்படின்னா, 2000 ரூபா கொடுத்துருக்குறேன்னு கேட்டால் நீங்கள் சொன்னது என்ன?
ம் ம்
எல்லா நகைக்கடனும் எல்லா விவசாய கடனையும் தள்ளுபடுவேன் நீங்கள் பண்ணுனீங்களா?
ம்.
அதே மாதிரி 30 வயசு ஆன இளைஞர்களுக்கு கல்விக்கடன் அவங்க வாங்கியிருந்தாங்கன்னா, இவங்க ஆட்சி வந்ததுக்கப்புறம் ஒரு வருஷத்துக்குள்ளார அவங்களால கல்விக்கடனை கட்ட முடியலன்னா அரசாங்கமே அந்த கல்விக்கடனை கட்டிருந்தாங்க.
ஆமாம்.
கட்டினாங்களா?
இல்லை.
வெளிநாட்டில் இருக்கக்கூடிய சர்வதேச யூனிவர்சிட்டியில் பூராவுமே நாங்கள் வந்தால் தமிழ் இருக்கைகள் அமைக்கப்படும். நாங்கள் ஹூஸ்டன் யூனிவர்சிட்டியில் மட்டும்தான் பண்ணியிருக்காங்க. வேறு எந்த அது அந்த ஒரு யூனிவர்சிட்டி தான் உலகத்திலே இருக்குதா?
ம்.
இலங்கை தமிழர்களுக்கு CAA வரும்போது எவ்வளோ ட்ராமா பண்ணாங்க இவங்க. அப்பயே வந்து எங்களுக்கு இலங்கை அகதிகளுக்கு வந்து ஏன் கொடுக்கல, தமிழ்நாட்டில் இருக்கிறவங்களுக்கு எவ்வளவோ கூப்பாடு போட்டிங்களே. இவங்க தேர்தல் வாக்குறுதியில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நாங்கள் ஆட்சிக்கு வந்தோம்னா தமிழகத்தில் இருக்கக்கூடிய இலங்கை தமிழர்கள் அனைவருக்கும் நாங்கள் இந்திய குடியுரிமை வாங்கி கொடுப்போம். நாங்கள் கொடுத்துட்டாங்களா?
குடியுரிமை தரும். அது போக வந்து நிதி உதவியும் பண்ணுவோன்னு சொன்னாங்க. இல்லை இல்லை.
பண்ணாங்களான்னு கேட்குறேன். அப்போது நீங்கள் என்ன சொல்லியிருக்கீங்க? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பள்ளிக்கூடம் போகக்கூடிய மாணவர்கள் அவங்களுக்கு அந்த டிஃப்ரெண்ட்லி ஏபிள்டு பீப்புள் இருக்காங்க பாருங்கள், ஃபிசிக்கலி சேலஞ்சு பீப்புள், அவங்களுக்கு மோட்டரைஸ்டு வெஹிக்கிள் கொடுப்போம் நாங்கள்.
ஆமாம்.
கொடுத்தீங்களா?
ம்.
அப்போது இந்த மாதிரி பெண்களுக்கு எத்தனை நீங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம்.
பெண்களுக்கு எதிராக சைபர் குற்றங்கள்லாம் அமைக்கப்பட சொன்னாங்க, அதுவும் அமைக்கப்படல.
நீங்கள் ஜே ஜே நாங்கள் வந்தோம்னா ஜெயலலிதாவினுடைய மரணத்துக்கு வந்து சிறப்பு நீதிமன்றம் அமைச்சு விசாரி பண்ணாங்க.
ம்.
இது வரைக்கும் சிறப்பு நீதிமன்றம் போட்டிருக்கீங்களா? திமுக அண்ணா திமுகவினுடைய முன்னாள் மினிஸ்டருங்க பூரா ஊழல் பண்ணியிருக்காங்க, அவங்கள பூரா விசாரிக்கிறதுக்கு வந்து விரைவு நீதிமன்றம் அமைப்போம் நீங்கள் அமைச்சிங்களா? அதே மாதிரி செம்மொழி பூங்கா சென்னையில் இருக்குது பாருங்கள், அந்த மாதிரி செம்மொழி பூங்கா தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை முனிசிபாலிட்டிஸ்லையும் கொண்டு வருவேன்னு நீங்கள் கொண்டு வந்தீங்களா? அதே மாதிரி உங்களுக்கு இந்த மல்டி லெவல் கார் பார்க்கிங் வந்து பெரிய பெரிய சிட்டிஸில் பூரா கொண்டு வந்து போக்குவரத்து நெரிசலை மக்களுக்கு வந்து பார்க்கிங் ப்ராப்ளம் இல்லாத அளவுக்கு நாங்கள் வந்து வளர்ந்த நகரங்கள் அத்தனையும் நாங்கள் வந்து பல அடுக்குமாடி கார் பார்க்கிங் ஃபெசிலிட்டியை கொண்டு வருவோம் நாங்கள்.
ம்.
எத்தனை கொண்டு வந்திருக்கீங்க இது வரைக்கும்? அப்போது இப்போ இது வரைக்கும் நான் சொன்னதே ஒரு 50-60க்கு மேலே இருக்குமா?
ஆமாம்.
அப்போது இவங்க என்னத்தை நிறைவேற்றிருக்காங்க? இன்னும் நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம்.
ம்.
இப்போ நீங்கள் இதை வந்து ஒரு செஷனாகவே நீங்கள் வைக்கணும். இதை ஒரு அரை நாள் செஷன் வைக்கணும்.
ம்.
அரை நாள் செஷன் வைத்து அந்த 505ஐயும் நீங்கள் ஒவ்வொன்றா படித்து படித்து இது நடந்துச்சா நடக்கலையா, நடந்துச்சா, அந்த காலத்தில் தான் நீங்கள் நடந்துச்சா நடக்கலையான்னு கண்டுபிடிக்க முடியாது. இன்றைக்கி வந்து ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் நீங்கள் எடுத்து அடிச்சிங்கனாக்கா அந்த வாக்குறுதியை எடுத்து நீங்கள் அடிச்சிங்கன்னா நீங்கள் தமிழில் கூட அடிங்க, இது நிறைவேற்றப்பட்டுள்ளதா அப்படின்னு போட்டிங்கன்னா அப்படியே அப்பட்டமாக காமிச்சிரும்.
ம். ம்.
என்ன நிறைவேற்றினாங்க, அவங்க சொன்னது எவ்வளோ, செஞ்சது எவ்வளோ, செய்யாதது எவ்வளோங்கிற அப்படியே ஆணி வேறு அக்கு வேறு பிச்சு பிச்சு போட்டுரும். அப்போது திமுக டிஎம்கேங்கிறத வந்து என்னென்னா திராவிட முன்னேற்ற கழகங்கிறதுக்கு பதிலாக டபுள் ஸ்டாண்டர்ட் முன்னேற்ற கழகம்னு தான் வைக்கணும். இப்போ நமக்கு அந்த கட்சி பிடிக்காத கட்சி இல்லை, ஆனால் எல்லாத்துலேயுமே இரட்டை நிலைப்பாடு.
ம்.
ஒன்றுல கூட வந்து அவங்க அதாவது எப்பயுமே நான் வந்து என்ன உங்களை எந்த அளவுகோலை வச்சு உங்களை அளக்கிறனோ அதே அளவுகோலை தான் நான் என்னையும் வச்சு அளந்துக்கணும்.
கண்டிப்பாக.
உங்களை அளக்கிறதுக்கு நீங்கள் நல்ல மனிதனா இல்லையான்னு அளக்கிறதுக்கு ஒரு இன்னொரு அளவுகோல், என்னை நான் அளக்கிறதுக்கு வேற ஒரு அளவுகோல், நான் என்னன்னு சொல்கிறது? இதானே டபுள் ஸ்டாண்டர்டு.
ம்.
அப்போ திமுக எதிர்கட்சியாக இருக்கும்போது பூரா பேசுறது பூரா வேற வேற, ஆளுங்கட்சியாக வந்து செய்யறது பூரா வேற வேற. அது வேற வாய் இது வேற வாய்ங்கிற ஒரு படத்தில் தான் வடிவேல் சொல்லுவார்.
ம்.
அந்த மாதிரி நமக்கு ஏன் இவ்வளோ தூரம் விமர்சனங்கள் வைக்க வேண்டிய கட்டாயத்துக்கு வரோம்னா, நீங்கள் சொல்கிற விஷயத்தை ஒன்று கூட செய்ய மாட்டேங்கிறீங்களே நீங்கள். அப்போ இந்த வாக்குறுதியெல்லாம் நீங்கள் இத்தனை நம்ம சொல்லியும் வெக்கம் ஒரு ஒரு கூச்ச நாச்சமே இல்லாமல் 98% நாங்கள் நிறைவேற்றிட்டோம்னா நமக்கு மாதிரி ஆட்களுக்கு கோபம் வருமா வராதா? விமர்சனங்கள் வைக்க வேண்டிய நிலைக்கு வரமா வரலையா?
ம்.
அப்போ அதனால தான் கேட்குறேன், 505 பெருக்கல் 98%னா 497. அப்போ வெறும் 8 வாக்குறுதி தான் இன்னும் நீங்கள் நிறைவேற்றாமல் இருக்கீங்களா? இதுக்கு இன்னைக்கு வரைக்கும் எந்த திமுக காரங்களும் பதில் சொல்ல மாட்டேங்கிறீங்களே. மக்கள்கிட்ட எதை சொன்னால் வாக்கு கிடைக்கும்? இந்த சதுரங்க வேட்டைங்கிற ஒரு படத்தில் தான் வரும், ஒருத்தனை ஏமாத்தோம்னா அவனுடைய ஆசையை தூண்டணும்டா அப்படின்னு அந்த ஹீரோ சொல்லுவா அப்படி.
ஆமாம்.
அப்போ அந்த மாதிரி இவங்களுக்கு வந்து ஏதாவது ஒன்று சொல்லி பொய் சொல்லி மக்கள்கிட்ட அதை வாக்கு வாங்கணும்னா அவனுடைய ஆசையை தூண்டணும், அவனுடைய அவ்வளோ தூரம் வந்து கொழுந்து விட்டு எரிய வைக்கணும் அந்த ஆசைன்னு. இப்போ இத்தனை வாக்குறுதி மாணவர்களுக்காகட்டும், இளைஞர்களுக்காகட்டும், பெண்களுக்காகட்டும், மீனவர்களுக்காகட்டும், ஆசிரியர்களுக்காகட்டும், அரசாங்க ஊழியர்களுக்காகட்டும், காவல்துறை ஆகட்டும், யாருக்கு கொடுக்கல இந்த வாக்குறுதிகளை? அத்தனை பொய்யான வாக்குறுதிகளையும் கொடுத்து அவனுடைய ஆசையை தூண்டி விட்டு வாக்கை பூரா வாங்கி ஆளுங்கட்சிக்கு வந்ததுக்கப்புறம் ஒன்றுமே செய்யாமல் ஒரு என்னுடைய கணக்கு சரியாக இருக்குமானா ஒரு 30 to 35% இவங்க வாக்குறுதியை நிறைவேற்றிருந்தாங்கன்னவே பெரிய விஷயம்.
கண்டிப்பாக.
அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலை கூட பச்சை பொய்யா 98% நாங்கள் வந்து வாக்குறுதியை நிறைவேற்றிட்டோன்னு வந்து நீங்கள் சொல்கிறீங்கன்னா இதை மக்களை நீங்கள் என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க?
இப்போ அண்மையில் பார்த்தீங்கன்னா ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் மோடி இங்கே வந்தப்போ அவங்க சந்திக்க முடியாமல் சொல்லியிருந்தாங்க. அதை தொடர்ந்து வந்து ஸ்டாலின் அவர்கள் போய் சந்திச்சிருந்தாங்க. அதில் வந்து 2 பேரும் கூட்டணி வைக்க போகிறாங்க அப்படின்ற மாதிரி பேச பொருளாக இருந்துட்டு இருக்குது. அதே மாதிரி பிரேமலதா விஜயகாந்தும் போய் சந்திச்சிருக்காங்க சார். இப்போ தேமுதிகவும் ஓ பன்னீர்செல்வம் கட்சியை சேர்ந்த 2 பேருமே வந்து திமுகவோட கூட்டணி போக நிறைய வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. நீங்கள் எப்படி பார்க்குறீங்க அதை?
இல்லை, ஓபிஎஸ் அவர்களை பொறுத்த வரைக்கும் திமுக கூட போகிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
இல்லை, அதிமுக நிராகரிக்கிறாங்க, பாஜக அப்புறம் நிராகரிக்கிறாங்களா, வேற எங்கே போவாங்க?
ஆமாம், இப்படி திமுக கூட அவர் போகிறாருன்னா அவருக்கு வந்து இது வந்து பொலிட்டிக்கல் சூசைடுன்னே சொல்லலாம். அவர் பொலிட்டிக்கல் சூசைடு. என்னையை பொறுத்த வரைக்கும் அன்னைக்கு அவர் வந்து ஸ்டாலின் அவர்கள் வீட்டுக்கு போய் பார்த்ததே வந்து எனக்கு என்னுடைய அனாலிசிஸ் பிரகாரம் பொலிட்டிக்கல் சூசைடு தான் அவருக்கு.
ம்.
இவ்வளோ பெரிய வசைப்பாடலை வந்து அவர் வாங்கியிருக்கணுங்கிற அவசியம் இல்லை. ஏன்னா காலையில் தான் நீங்கள் பார்க்கில் பார்க்குறீங்க, பார்க்கில் வாக்கிங்கில் பார்த்தே நீங்கள் அங்கே விசாரிச்சிருக்கிறீங்க.
ஆமாம். ம் ம்
அந்த விசாரிச்சிருக்கும் போதே நீங்கள் சாயந்தரம் போகிறீங்க, காலையில் வந்து கூட்டணியை முறிக்கிறேன்னு அனௌன்ஸ் பண்ணுறீங்க. காலையில் ஸ்டாலினை பார்க்குறீங்க, கூட்டணி முறிஞ்சு போச்சுன்னு அனௌன்ஸ் பண்ணுறீங்க, மறுபடியும் திருப்பி அவர் வீட்டுக்கு ஏன் போகிறீங்க? ஒரு 2 நாள் கழிச்சு போங்க, 3 நாள் கழிச்சு போங்க.
ம் ம்.
அந்த டைமிங் வந்து சரியில்லை.
ஆமாம்.
அவர் போய் சந்தித்ததுக்கு 2 காரணம் சொல்கிறார். ஒன்று, நலம் விசாரிக்க போனன்னார். இன்னொன்று, அவருடைய அண்ணன் இறந்துட்டார், அதுக்காக துக்கம் விசாரிக்க போனன்னார். எங்கேயாவது தமிழ்நாட்டில் துக்கம் விசாரிக்க போகிறவங்க யாராவது கூடையில் பழம் வாங்கிட்டு போவாங்களா? மாம்பழத்தை வாங்கிட்டு போகிறாங்க இங்கே கூடையில், பார்த்தீங்களா அதை?
ம். ஒருவேளை அவருக்கு உடல்நிலை சரியில்லைன்னு கூட வாங்கிட்டு போயிடலாம்ல.
அப்போ அந்த உடல்நிலை சரியில்லைங்கிற காரணத்தை மட்டும் சொல்லியிருக்கணும். அவருடைய அண்ணா இறந்து போனார், அதுக்கு துக்கம் விசாரிக்க போனோங்கிற காரணத்தை ஓபிஎஸ்ஏ தானே சொல்கிறாரு.
வேற இதில் எந்த அரசியலும் இல்லைன்னு சொல்கிறாரு.
நீங்கள் சொல்கிற அதெல்லாம் நம்ம ஏற்றுக்கிறோம். ஆனால் நீங்கள் துக்கம் விசாரிக்க போகிற வீட்டுக்கு, நீங்களும் எத்தனையோ துக்கம் விசாரிக்க போயிருப்பீங்க, நானும் எத்தனையோ துக்கம் விசாரிக்க போயிருப்போம்.
ம். ஆமாம்.
எங்கேயாவது துக்கம் விசாரிக்கிற வீட்டுக்கு போகிறீங்க, எதையாவது வாங்கிட்டு போய் நீங்கள் பார்த்துருக்கீங்களா? இல்லை அந்த வீட்டிலேருந்து ஏதாவது கொண்டு வந்து பார்த்துருக்கீங்களா?
இல்லை இல்லை.
அப்போ நீங்கள் கூடையில் வந்து பழத்தை கொண்டு போகிறீங்க அப்படின்னாக்கா, அப்போ நீங்கள் சொல்கிறதுல எதுக்காக போய் பார்த்தீங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து நமக்கு வருது இல்லையா?
ம் ம்
இந்த மாதிரி ஓபிஎஸ் அவர்கள் வந்து இன்னைக்கு திமுகவுக்கு போகிற மாதிரி ஒரு நிலைப்பாடு எடுத்தாருன்னா ஓபிஎஸ்க்கு பின்னாடி ஓபிஎஸ்னுடைய நிழல் மட்டும்தான் இருக்குமே ஒழிய வேற ஒருத்தருமே நிற்க மாட்டாங்க. ஏன்னா இன்னைக்கு அதிமுகவில் இருக்கிறவங்க யாருமே வந்து, அதாவது தனியாக இங்கிருந்து கட்சி மாதிரி போய் போய் அங்கே எம்எல்ஏ எம்பி ஆகிறவங்க அவங்களெல்லாம் விடுங்க, அவங்களெல்லாம் கட்சிக்காரங்களே கிடையாது. அவங்கெல்லாம் வந்து சுயநலவாதிகள், சந்தர்ப்பவாதிகள்.
ம்
என்ன நேரத்தில் எங்கே சாஞ்சோம்னா எங்கே போனால் மாங்காய் பறிக்க முடியுமோ அங்கே பறிக்கணும்னு நினைக்கக்கூடிய அவங்களெல்லாம் சுயநலவாதிகள். அவங்கெல்லாம் வந்து அரசு கட்சி சார்ந்தவங்க இல்லை. அப்போ இந்த கட்சியில் இருக்கக்கூடியவங்க வந்து இன்னைக்கு திமுகவுக்கு பின்னாடி போய் இவர் கூட்டணியில் போய் ஓபிஎஸ் நிற்கிறார், நிற்க மாட்டாருங்கிறது என்னுடைய 99.99% என்னுடைய கணிப்பு.
ம் ம்.
ஒருவேளை அந்த புள்ளி சைபரனில் போய் அங்கே அவர் நிற்கிறாருன்னு எடுத்துக்கிட்டோம்னா அத்தோட முடிஞ்சுது அவர், அத்தோட அவருடைய அரசியல் சாப்டர் முடிஞ்சு போச்சு.
ஓகே. அரசியலே முடிஞ்சு. ம்
அதே மாதிரி இன்னைக்கு பிரேமலதா விஜயகாந்த் அவர்களை வந்து பார்த்தீங்கன்னா, விஜயகாந்த் அவர்கள் வந்து ஆக்டிவாக இருக்கிற வரைக்கும் அந்த கட்சியினுடைய அருமை பெருமையை மக்கள்கிட்ட வேற மாதிரி ஜெயிக்கிறாங்க ஜெயிக்கலைங்கிறது அடுத்தது. ஆனால் விஜயகாந்த் வந்து அவர் அந்த கட்சியை நடத்திட்டு இருக்கிற வரைக்கும் அந்த மனுஷன் சொல்கிறத செய்வார், செய்கிறத சொல்லுவாருங்கிற டைலாக் விஜயகாந்துக்கு தான் பொருந்தும். அந்த மாதிரி வந்து ஒரு தீர்க்கமான ஒரு அரசியல்வாதி இன்னைக்கு தேதி வரைக்கும் மக்களுடைய நலனுக்காக சிந்திச்சு மக்களுக்காக வேட்டியை மடிச்சு கட்டின ஒரே அரசியல்வாதி அவர்.
ம் ம்.
அந்த மாதிரி ஆள் குறிப்பிட்ட ஆட்களில் விஜயகாந்தும் ஒருவர். அப்படி அவர் வந்து எந்த முடிவும் எடுக்க முடியாத நிலைமைக்கு போனதுக்கப்புறம் எப்போ வந்து அந்த கட்சியை வந்து மற்றவங்க வந்து அதை முடிவெடுக்கக்கூடிய சூழ்நிலையில் வந்தாங்களோ அன்னையிலிருந்தே தேமுதிக வந்து ஒரு நம்பத்தகுந்த கட்சி இல்லைங்கிற அளவுக்கு அவங்க நிலைமையை கொண்டு போயிட்டாங்க. ஏன்னா அந்த தேர்தல் கூட்டணியை பொறுத்த வரைக்கும் மற்றதுலலாம் நான் சொல்ல வரல, நமக்கு அவங்களுக்கு என்ன இருக்கு பாவம். ஆனால் அந்த தேர்தல் கூட்டணிங்கிறது கடைசி வரைக்கும் அவங்க இங்கேயும் குதிரை ஓட்டுவாங்க, அங்கேயும் குதிரை ஓட்டுவாங்க.
ம். அதான் அடுத்த வருஷம் ஜனவரி 9 தான் அறிவிப்புன்னு சொல்கிறாங்க கூட்டணி.
ஏன் அப்படி தள்ளி போடுறீங்க?
ம்.
என்ன காரணம்? என்னத்தை நீங்கள் இன்னைக்கு வரைக்கும் பார்க்காததை இன்னும் 8 மாதத்தில் என்ன பார்க்க போறீங்க?
ஒரு சீட்டு பேரம் பேசிட்டு இருக்காங்களா எல்லா கட்சி கூடயும்?
அது நீங்கள் செய்யுங்க எல்லாத்துக்குமே. இப்போ நான் வந்து ஒரு கட்சியில் போய் கூட்டணி கொடுக்குறோங்கிறதுக்காக நான் அதுக்காக எல்லாமே கொடுக்கறது பூரா நாங்கள் வாங்கிக்கணுங்கிற அவசியம் இல்லை.
ம். ஓகே.
ஆனால் நீங்கள் வந்து நாங்கள் அங்கேயும் பேசிக்கிட்டு இங்கேயும் பேசியிருக்கணும். அப்போ உங்களுக்கு திமுக கூட்டணி கூட போய் இப்போ நீங்கள் திமுக கூட்டணிக்கு போனீங்கன்னா யாரை எதிர்க்க போறீங்க?
அதிமுகவை,
அப்போது அண்ணா திமுக கூட கூட்டணி போனீங்கன்னா யாரை எதிர்க்க போறீங்க?
திமுகவை.
அப்போ இந்த ரெண்டு பேர்த்துக்கிட்டையும் நாங்கள் முடியாமல் நாங்கள் ஜனவரி மாதம் வரைக்கும் இந்த ரெண்டு பக்கமும் குதிரை ஓட்டுவோம்னா மக்கள் இது என்னன்னு பார்க்குறது. அப்போ உங்களுக்கு என்ன எங்கே எப்படி படியுதோ அதை வச்சு நீங்கள் இன்னொரு ஆளை எதிர்ப்பீங்களா? அப்போ எந்த விதமான தமிழக மக்கள் நலன் சார்ந்த அரசியலோ மண் சார்ந்த அரசியலோ உங்களுக்கு எதுவுமே கிடையாதா?
ம். ம்.
11% கட்சி இருந்ததை வெறும் 0.4 கொண்டு வந்தது காரணம் யாரு? இந்த மாதிரி அவங்க ரெண்டு பக்கம் குதிரை வண்டி ஓட்டுனனால. இப்போ அதிமுக கூட சேர்ந்து 2024 இன்னைக்கு 2.4% வாக்கு நீங்கள் வாங்கியிருக்கிறீங்க. இப்போ திருப்பி வந்து நாங்கள் எங்கள் பக்கம் நாங்கள் குதிரை ஓட்டுவோம்னு பண்ணிட்டு இருந்தீங்கன்னா மக்கள் உங்களை நிராகரிக்க ஆரம்பிச்சிருவாங்க.
ஓகே.
அப்போ இந்த தேர்தல்லையும் வந்து விஜயகாந்த் அவர்கள் மேலே இருந்த பற்றுதல்னாலையும் அவங்க வந்து வாக்களிச்சிருக்காங்க. அப்போ அவர் மேலே இருக்கக்கூடிய ஒரு நல்ல அபிப்பிராயத்தை, மக்கள் வச்சிருக்கக்கூடிய நல்ல சிந்தனையை விஜயகாந்த் ஐயா அவர்கள் மேலே வச்சிருக்கக்கூடியதை இவங்க பால் படுத்திடக்கூடாதுங்கிறது என்னுடைய பார்வை.
ஓகே.
அப்போ நீங்கள் வந்து ரெண்டு பக்கமும் வந்து போகிறது வந்து எனக்கு உடன்பாடு இல்லை.
ம். பாமகல உட்கட்சி பிரச்சனை போயிட்டு இருக்கு, நீங்களே பார்த்துருவீங்க. இன்னமும் அவங்க பிரச்சனை முடியல. ஒருவேளை அந்த பிரச்சனைலாம் முடிஞ்சு ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்தா கூட எந்த கட்சி கூட கூட்டணி வைப்பாங்க நீங்கள் எதிர்பார்க்குறீங்க சார்?
அதாவது இப்போ மற்றவங்கெல்லாம் சொல்கிறது கூட ஏதாவது ஒரு வகையில் ஏற்றுக்க முடியுது. இன்றைக்கி பாட்டாளி மக்கள் கட்சியில் உள்ளார நடக்கக்கூடிய இந்த அப்பா பையன் சண்டை வந்து உலகத்திலேயே யாரும் ஏற்றுக்க முடியாத சண்டை, தேவையில்லாத சண்டை.
ம்.
அதாவது ஏதோ ஒரு படத்தில் தான் வடிவேல் சொல்லுவார் பாரு, நீ அடிச்சா நீ பிடுங்குற ஆணி பூரா எதுவுமே தேவையில்லை, எல்லா ஆணியும் பிடுங்க அப்படின்னு பாருங்க. அந்த மாதிரி இவங்க போடுற சண்டை எதுவுமே அவங்களுக்கு ஏதாவது பிரயோஜனம் இருக்கா? அவங்களுக்கு இல்லை. மக்களுக்கு ஏதாவது பிரயோஜனம் இருக்கா? மக்களுக்கும் பிரயோஜனம் இல்லை. அந்த கட்சியை சார்ந்தவங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருக்கா? அவங்களுக்கும் பிரயோஜனம் இல்லை. இவங்க போடக்கூடிய சண்டை எல்லாத்துக்கும் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடியதுதான். பாட்டாளி மக்கள் கட்சியும் பாதிப்பு, அவங்க தொண்டர்கள் நிர்வாகிகளுக்கும் பாதிப்பு, இது வரைக்கும் பாட்டாளி மக்கள் கட்சி வாக்களித்து வந்த பொதுமக்களுக்கும் பாதிப்பு.
ம்.
பிரச்சனையே எங்கே ஆரம்பிச்சதுன்னா 2024 சொல்லப்படுறது பெருவாரியான மக்கள் சொல்கிறது என்னன்னா, இவர் நம்ம ராமதாஸ் அவர்கள் வந்து பாரதிய ஜனதா சாரி அதிமுக கூட போகணும்னு ஐயா ராமதாஸ் அவர்கள், அப்பா ராமதாஸ் அவர்கள் பிஜேபி கூட தான் போகணுங்கிறது பையன் அன்புமணி ராமதாசனுடைய இதாக இருந்துச்சு.
ம். கூட்டணி வச்சுதான். ம். அன்புமணி.
இப்போ நான் கேட்குற கேள்வி, சரி இப்போ ராமதாஸ் கூட முடிவெடுக்கிறாருன்னு வச்சுக்கோங்க, அப்பா தான் முடிவெடுக்கிறார், எங்கே போக போகிறீங்க? அதிமுக கூட போனீங்கனாலும் அதே என்டிஏ கூட்டணிக்குள்ளே தான் போக போகிறீங்க, பாரதிய ஜனதா கூட போனீங்கனாலும் அதே என்டிஏ கூட்டணிக்குள்ளே தான் போக போகிறீங்க.
ஆமாம். என்டிஏ கூட்டணி தான்.
அப்போ அப்பா கையை பிடிச்சிட்டு நடந்தாலும் ஒரே இடத்துக்கு தான் போக போகிறீங்க, பையன் கையை பிடிச்சி நடந்தாலும் ஒரே இடத்துக்கு தான் போக போகிறீங்க. எதுக்கு அப்புறம் இந்த சண்டை, தேவையில்லாத சச்சரவு, இவ்வளோ அசிங்கங்கள் அவமானங்கள் எல்லாம்?
ம்.
உங்களை ஒருத்தர் ஒருத்தர் நீங்களே சேர வாரி இறச்சிக்கிட்டு இருக்கீங்களே, அப்போ இது தேவையா? அப்போ நீங்கள் ரெண்டு பேரும் போய் ஒரு கட்சியில் சேரும்போது அவங்களுக்கு அந்த கூட்டணிக்கு இது வலு சேர்க்குமா? நீங்கள் என்ன மாதிரி போய் அங்கே சீட்டை வந்து நீங்கள் கேட்க முடியும்?
ஏற்கனவே கடந்த காலங்களில் வந்து விசிகவும் பாமக ஒரே கூட்டணியில் அங்கம் வச்சிருக்காங்கல்ல
பாரதிய ஜனதா கூட தான் கூட்டணியில் இருந்தாங்க விசிகா.
2001 இல்லாமல்.
அப்போ இப்போ வந்து அவங்க பேசலையா? அன்னைக்கெல்லாம் நாங்கள் கலைஞர்கிட்ட கேட்டோம், ஆனால் கலைஞர் என்ன சொன்னார்னா எங்களோட தான் கூட்டணின்னு ஒரு புது விளக்கத்தை சொன்னார்.
ம்.
இது குழந்தை பாப்பா கேட்டால் கூட சிரிச்சு போயிரு, கேட்க பக்க கேட்க பக்கன்னு என்னையா இப்படிலாம் வந்து இப்போ காரணம் சொல்லிட்டு இருக்கீங்களேன்னு.
ஆமாம்.
அவர் சொன்ன காரணம் என்னன்னா, நாங்கள் வந்து திமுக கூட தான் கூட்டணி, ஆனால் திமுக தான் பாரதிய ஜனதா கூட கூட்டணி, நாங்கள் கூட்டணி இல்லைங்கிற விளக்கத்தை சொன்னார் திருமா.
ம் ம்.
இதெல்லாம் எப்படி நம்ம எடுத்துக்கிறது? திருமா அவர்கள் தான் எங்கே பார்த்தாலும் வந்து அரசியல் விழிப்புணர்வு ஏற்படுத்துறது தான் என்னுடைய கடமைங்கிறாரு. இதுதான் அரசியல் விழிப்புணர்வு ஏற்படுத்துறதா? அப்போது அந்த இடத்துக்கு இன்னைக்கு ராமதாஸ் போனார்னா அந்த திமுக கூட்டணி இருக்கிற கூட்டணி பூரா வெடிச்சிடும், சுக்குநூறா வெடிக்கும்.
ஓகே.
ராமதாஸ் அவர்கள் திமுக கூட்டணிக்கு போனாருனாக்கா அதிமுக கூட்டணிக்கு அபரிமிதமான வாய்ப்பு.
ம் ம்.
ஏன்னா திருமாவளவன் வெளியே வந்துடுவார். திருமாவளவன் வெளியே வந்து அவர் மட்டும் தனியாக வர மாட்டார்,
அதிமுக பக்கம் போயிட்டார் சார்.
அவர் அங்கே போக மாட்டார்.
ஏன்னா பாஜக கூட்டணியில் இருக்கார்.
ஏன்னா அங்கே பாரதிய ஜனதா இருக்குங்கிறாங்க, அவங்களுக்கு வேற வாய்ப்புகள் இருக்குது. இன்னைக்கு விஜய் இருக்காங்க, விஜய் கூட போகலாம்.
இல்லை, விஜய் கூட திருமாவளவன் போக வாய்ப்பு இருக்கா சார்?
ஏன் வாய்ப்பு இல்லை?
ஓகே. இல்லை, இவ்வளோ வருஷங்க 91 இல்லை, ஏன்னா நான் கடந்த காலம் விமர்சனம் பண்ணியிருக்காங்களா, அந்த அளவுக்கு புதுசாக வந்த கட்சி அப்படின்லாம் விமர்சனம் பண்ணியிருக்காங்க.
இல்லை விஜய் கூடலாம் போவாரான்னு கேட்குறீங்களே, விஜய் கூட ஏன் போக மாட்டாருன்னு சொல்லுங்க. என்ன விமர்சனம் பண்ணியிருக்காங்க?
இவர் வந்து 91லேருந்து அரசியல் பண்ணிட்டு இருக்காரு, 35 வருஷமா அரசியல் பண்ணிட்டு இருக்காரு.
பொது பாரதிய ஜனதா மேலே வைக்காத விமர்சனங்களா? பாரதிய ஜனதா மேலே வைக்காத விமர்சனங்களா? 2011 கூட்டணிக்கு பார்த்த ஒன்று கூட்டணிக்கு முன்னாடி பாரதிய ஜனதா அவங்க விமர்சனமே பண்ணனது இல்லையா?
ம் ம்
அந்த மாதிரி கட்சி கூடயே போய் கூட்டணி வைக்கும்போது ஐயோ சார் விஜய் கூட கூட்டணி போயிடுவாங்கிறாங்க. அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் யார் வேணால் எங்கே வேணால் எப்போ வேணால் போய் கூட்டணி சேருவாங்க.
ம்.
சந்தர்ப்பவாதிகள் தான்.
ஓகே.
அதனால தான் அவங்க தெளிவாக சொல்கிறாங்க, கொள்கை கூட்டணி வேற, அரசியல் கூட்டணி வேற. இதில் சீமான் ஒரு ஆள் தான், கொள்கை கூட்டணியும் ஒன்று தான், அரசியல் கூட்டணியும் ஒன்று தான். என்னால் யாரு கூடயும் போய் சேர முடியாதனால என் சண்டை தனிச்சுங்கிறார்.
ம் ம்.
சீமானை தவிர வேறு எந்த கட்சியாவது எங்கள் கொள்கை கூட்டணி தான் எங்களுடைய தேர்தல் கூட்டணின்னு யாராவது இது வரைக்கும் சொல்லியிருக்காங்களா?
இல்லை.
அப்புறம் என்னமோ எங்கே சார் அங்கே போயிடுவாங்களா? யார் வேணால் எங்கே வேணால் போவாங்க. அரசியலை பொறுத்த வரைக்கும் ஃபுல் ஸ்டாப்புங்கிறதே கிடையாது, கமா தான்.
ஓகே.
யார் பேசுகிறதுமே தீர்க்கமாக சொல்லிட்டாருங்க, முடிஞ்சு போச்சுங்க, ஃபுல் ஸ்டாப் வச்சுட்டாருங்க. There is no full stop in politics, only comma.
நிறைய தகவலை எங்கூட பகிர்ந்தீங்க. மிக்க மகிழ்ச்சி. நன்றி சார்.
நன்றி விக்ரம்.
saattai எடுத்து நாட்டை திருத்து, இளம் தலைமுறை தானே நீ.